இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தத்தை அறிவித்த america அதிபர் ட்ரம்ப், மத்திய அரசும் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. வணக்கம் நண்பர்களே. இந்தியா பாகிஸ்தானுக்கிடையே மோதல் ஏற்பட்டதிலிருந்து இந்த போரை தவிர்க்க வேண்டும் என்று தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வந்தார் america அதிபர் donald trumb. இருப்பினும் பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு பத்து நாட்கள் வரை அமைதி காத்து வந்த இந்தியா திடீரென்று பாகிஸ்தானில் உள்ள ஒன்பது தீவிரவாத முகாம்களை தாக்கி அழித்தது. இதில் எண்பது தீவிரவாதிகள் கொல்லப்பட்டார்கள். அதையடுத்து இரண்டு நாடுகளும் ஏவுகணைகளை ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தி வந்தார்கள். ஆனால் america அதிபர் ட்ரம்ப் தொடர்ந்து போரை நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி வந்தார். இப்படியான நிலையில் இன்று மாலை america அதிபர் ட்ரம்ப் இந்தியாவும் பாகிஸ்தானும் போர் நிறுத்தம் செய்ய ஒப்புக்கொண்டதாக அறிவித்தார். இரவு முழுவதும் america சார்பில் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தையில் இந்தியாவும் பாகிஸ்தானும் போர் நிறுத்தம் செய்ய ஒப்புக்கொண்டதாக தெரிவித்திருக்கிறார். இந்த விஷயத்தில் அறிவுபூர்வமாக செயல்பட்ட இரண்டு நாடுகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இப்படி america அதிபர் அறிவித்த நிலையில் இந்திய வெளியுறவு செயலர் விக்ரம் மிஸ்ரியும் ஒரு செய்தி வெளியிட்டுள்ளார். அதில் இன்று மாலை ஐந்து மணி முதல் போர் நிறுத்தத்தை அமல்படுத்த இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒப்புக்கொண்டதாக தெரிவித்திருக்கிறார். அதோடு வருகிற பனிரெண்டாம் தேதி இருநாட்டு ராணுவ அதிகாரிகளுக்கிடையே பேச்சுவார்த்தை நடைபெறும். மேலும் பாகிஸ்தானின் ராணுவ இயக்குனர் இன்று மாலை முப்பத்தைந்து மணிக்கு என்னை அழைத்து பேசினார். அப்போது இன்று மாலை ஐந்து மணி முதல் தரை மற்றும் வான்கடல் வழியாக அனைத்து ராணுவ நடவடிக்கைகளையும் துப்பாக்கி சூட்டையும் நிறுத்திக் கொள்வோம் என்று தெரிவித்தார்கள். அதையடுத்து இரண்டு தரப்பும் இதற்கு ஒப்புக்கொண்ட நிலையில் வருகிற பனிரெண்டாம் தேதி நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு இதுகுறித்த பேச்சுவார்த்தை நடைபெறுவதாக முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் america அதிபர் ட்ரம்ப் இதில் தலையிட்டு இந்தியா பாகிஸ்தான் என்ற இரண்டு நாடுகளையும் போர் நிறுத்தம் செய்ய நடத்தி வந்த தீவிர பேச்சுவார்த்தையின் பலனாக இன்றைய தினம் இரண்டு நாடுகளும் போரை நிறுத்திக் கொள்வதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார்கள். என்றாலும் இந்தியாவை பொறுத்தவரை இனிமேல் இதுபோன்று இந்தியா மீது தீவிரவாத தாக்குதல் நடத்தினால் அதுவும் போராகவே கருதப்பட்டு அதற்கேற்ப பதிலடி கொடுக்கப்படும் என்று இந்தியா அறிவித்திருக்கிறது. அடுத்த செய்தி, மோடியும் அமித்ஷாவும் இப்படி செய்யலாமா? திட்டமிட்டே முடக்குகிறார்கள். நீலி கண்ணீர் வடிக்கும் ஸ்டாலின் thirumavalavan. கலைஞர் டிவி வெளியிட்ட செய்தியால் பரபரப்பு. யாருக்காக இத்தனை கொந்தளிப்பு தெரியுமா? தமிழ்நாட்டில் உள்ள திமுக எப்போதுமே ஊடகங்களை தங்களது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வார்கள். அப்படிதான் கருணாநிதி காலத்திலிருந்தே செயல்பட்டு வருகிறார்கள். இப்படிதான் திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஆட்சிக்கு வந்தபோதிலிருந்தே முக்கியத்துவம் வாய்ந்த தொலைக்காட்சி ஊடகங்களில் தன் வசப்படுத்தி கொண்டார் mk.stalin. அதன் காரணமாகவே ஒவ்வொரு நாளும் இந்த ஊடகங்கள் எப்படிப்பட்ட செய்திகளை வெளியிட வேண்டும் என்பதை திமுகவின் IT wing தான் தீர்மானித்து வருகிறது. அதனால்தான் திமுகவுக்கு எதிரான எந்த ஒரு செய்தியும் தொலைக்காட்சி சேனலில் இடம்பெறாமல் இருந்து வருகிறது. அதே சமயம் திமுக அரசு செய்யும் தவறுகளை யாரேனும் சுட்டிக்காட்டி தங்கள் ஊடகங்களில் செய்தி வெளியிட்டால் அவர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை பாய்ந்து வருகிறது. இப்படித்தான் mk.stalin ஆட்சிக்கு வந்த கடந்த நான்கு ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் நடக்கிறது.
அதிலும் அதிமுக பாஜக புலிகள் தங்களது இணைய பக்கத்தில் திமுகவுக்கு எதிரான ஏதேனும் ஒரு சிறிய கருத்துக்களை பதிவிட்டாலும் ஸ்டாலின் உத்தரவின் பேரில் ராவோடு ராவாக அவர்களை காவல்துறை கைது செய்து நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் ஊடகங்கள் மீதான அடக்குமுறை கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது. இப்படிதான் கடந்த நான்கு ஆண்டுகளாக மு க ஸ்டாலின் கருத்து சுதந்திரத்திற்கு எதிராக செயல்பட்டு வருகிறார். ஆனால் இப்போது திடீரென்று அவர் ஊடகங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க தொடங்கியிருக்கிறார். அதிலும் மத்திய பாஜக அரசு ஊடகங்களுக்கு எதிராக செயல்பட்டு வருவதாக இவர் குரல் கொடுக்கிறார். பிரதமர் மோடிக்கு எதிராக அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக தற்போது தேவையில்லாமல் இந்த அரசியலை கையில் எடுத்திருக்கிறார் மு க ஸ்டாலின். குறிப்பாக வெளிநாடுகளில் எல்லாம் யாருடைய இணைய பக்கங்களையும் அந்த அரசாங்கம் முடக்க மாட்டார்கள். ஆனால் இந்திய அரசு கருத்து சுதந்திரத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் பல இணையதளங்களை முடக்கியுள்ளார்கள். இது ஜனநாயகத்திற்கு உகந்ததல்ல என்று ஒரு கருத்து வெளியிட்டுள்ளார். கடந்த நான்கு ஆண்டுகளாக ஊடக சுதந்திரத்திற்கு எதிராக தான் செயல்பட்டு வந்த போதெல்லாம் இதை யோசிக்காத ஸ்டாலின் இப்போது இந்தியா பாகிஸ்தானுக்கிடையே மோதல் நடைபெற்ற போது பாகிஸ்தான் பரப்பிவிட்ட பொய் செய்திகளை சோசியல் மீடியாவில் பரப்பிய இஸ்லாமியர்களின் கணக்குகளை இந்திய அரசு முடக்கியதால் இப்படி அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தியை திமுகவின் கலைஞர் டிவி வெளியிட்டுள்ளது. அது மட்டுமின்றி சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கிறது என்பதாலும் திடீரென்று ஊடக சுதந்திரம் குறித்து பேசத் தொடங்கி ஊடகங்களுக்கு ஆதரவாக மு க ஸ்டாலின் நீலி கண்ணீர் வடிப்பதற்கு பாஜக ஐடி விங் ஒரு செருப்படி பதில் கொடுத்திருக்கிறது. அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தியில், ஊடக சுதந்திரத்தை பற்றி திமுகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசுவதற்கு அருகதையற்றவர்கள். கடந்த நான்கு ஆண்டுகளாக பாஜகவின் ஆதரவு ஊடகங்கள், பாஜக நிர்வாகிகள் திமுகவின் செயல்பாடு குறித்து சோசியல் மீடியாவில் விமர்சித்தாலே உடனே அவர்கள் மீது நடவடிக்கை பாய்ந்தது. அதே போல அதிமுகவின் சவுக்கு சங்கர் வெளியிட்ட விமர்சனத்துக்கு எதிராக அவர் மீது கைது நடவடிக்கை எடுத்தார்கள். அவர் மீது போதைப் பொருள் வைத்திருந்தது போன்று பொய் வழக்கை போட்டு சிறையில் அடைத்தார்கள். அப்படிப்பட்ட தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்றைக்கு ஊடகங்களின் பாதுகாவலர் என்பது போன்று பேசுவது வேடிக்கையாக உள்ளது. அந்த வகையில் அனைத்து ஊடகங்களையும் திமுகவுக்கு ஆதரவான செய்தி போட வைத்து தமிழக மக்களிடத்தில் நன்மதிப்பை பெற வேண்டும். பாகிஸ்தானுக்கு ஆதரவாக சத்தமில்லாமல் சோசியல் மீடியாவில் செய்தி பரப்பிய இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க வேண்டும் என்பதற்காக திடீரென்று ஊடக சுதந்திர விவகாரத்தை கையில் எடுத்துள்ளார். இது மு க ஸ்டாலினின் இரட்டை வேஷத்தை அம்பலப்படுத்தியுள்ளது. ஆனால் இதை இந்த நாட்டின் மீது பற்று கொண்ட எந்த ஒரு இந்தியரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் இந்த டபுள் கேம் அரசியலை மன்னிக்க மாட்டார்கள் என்று பாஜகவின் ஐடி விங் ஒரு சரியான பதிலடி கொடுத்திருக்கிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் உள்ள திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் அனைவருமே இஸ்லாமியர்களுக்கு முழுக்க முழுக்க ஆதரவானவர்கள். என்றாலும் இந்த முறை இந்த போருக்கு களத்தில் மட்டும் வெளிப்படையாக பாகிஸ்தானுக்கு தாங்கள் ஆதரவு தெரிவித்தால் ஒட்டுமொத்த இந்துக்களும் தங்களுக்கு எதிராக திரும்பி விடுவார்கள் என்ற அச்சத்தில் பாகிஸ்தானுக்கு எதிராகவும் இந்தியாவுக்கு ஆதரவாகவும் இவர்கள் கருத்து வெளியிட்டு வந்தார்கள். அதோடு மு க ஸ்டாலின் சென்னையில் பேரணியெல்லாம் நடத்தினார். இது கூட ஒரு மிகப்பெரிய அரசியல்தான். இப்படி தாங்கள் இஸ்லாமியர்களின் ஆதரவாளர்கள் தான் என்பதை வெளிப்படுத்தும் வகையில் கலைஞர் டிவியில் இப்படி ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார் மு க ஸ்டாலின்.
மேலும் தலித் கட்சி thirumavalavan ஐ பொறுத்தவரை ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகள் அப்பாவி மக்களை சுட்டுக் கொன்றபோது அங்கு நடந்த சம்பவத்தை அப்படியே திரித்து வெளியிடுகிறார். காரணம், இஸ்லாமியர்கள் மீது பழி விழுந்துவிடக் கூடாதாம், அவர்களை யாரும் விமர்சனம் செய்துவிடக் கூடாதாம். அதற்காகவே இந்த விஷயத்தில் இஸ்லாத்திற்கு எதிரான ஒரு பரப்புரை நடந்து வருகிறது. இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதோடு பஹல்காமில் இந்துவா முஸ்லிமா என்று தெரிந்து கொண்டு தீவிரவாதிகள் சுட்டுக் கொன்றதாக சொல்கிறார்கள். இதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது இஸ்லாமியர்கள் மீது பழி போடும் செயலாகும் என்று அந்த சம்பவம் நடந்தபோது இவர் என்னவோ பஹல்காமில் இருந்தவர் போலவே இஸ்லாமிய தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார் thirumavalavan. அது மட்டுமின்றி இஸ்லாமியர்களும் இந்த மண்ணின் மைந்தர்கள்தான். ஆனால் அவருக்கு எதிரான வெறுப்பை திட்டமிட்டு பரப்புகிறார்கள். என்றாலும் தற்போது இஸ்லாமிய இளைஞர்கள் தான் பயங்கரவாதிகளுக்கு எதிராக குரல் கொடுத்தார்கள். ஆபரேஷன் சிந்தூர் என்ற பயங்கரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கையை ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் தங்களது ஆதரவு தெரிவித்தார்கள். ஆனபோதும் இஸ்லாமியர்களை குறிவைத்து இது இந்துக்களின் மீது திட்டமிட்டு நடத்தப்பட்ட தாக்குதல் என்பது போன்று ஒரு சாரார் செய்தியை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இது பிரிவினைவாதத்தை தூண்டும் செயலாகிவிடும் என்று கூறியிருக்கிறார் thirumavalavan. இதன் காரணமாக இந்த ஜாதி கட்சி தலைவரையும் தற்போது சோசியல் மீடியாவில் பலரும் கடுமையாக திட்டி தீர்த்து வருகிறார்கள். அந்த அளவுக்கு இந்த தீவிரவாத தாக்குதல் சம்பவத்தை கூட தங்களது வாக்கு வங்கி அரசியலாக்கி விட வேண்டும் என்று மு க ஸ்டாலின், thirumavalavan போன்ற புல்லுருவிகள் தீவிரமாக செயல்பட்டு வருகிறார்கள் என்பதையே அவர்களின் இந்த செயல்பாடு வெளிப்படுத்துகிறது.
ராணுவத்துக்கு உதவி செய்ய குவிந்த இளைஞர் கூட்டம் சண்டிகரில் பரபரப்பு. இந்தியா பாகிஸ்தான் இடையே நடைபெற்று வந்த மோதலின் உச்சமாக அடுத்து பெரிய அளவில் போர் வெடிக்கும் என்று கூறப்பட்ட நிலையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எடுத்த முயற்சி காரணமாக இன்று மாலை ஐந்து மணி முதல் இந்தியாவும் பாகிஸ்தானும் போர் நிறுத்தம் செய்திருக்கிறார்கள். அதோடு வருகிற பனிரெண்டாம் தேதி இரண்டு நாட்டு ராணுவ அதிகாரிகளுக்கும் இடையே இது குறித்து பேச்சுவார்த்தை நடைபெற உள்ளது. இந்த நிலையில் இந்திய ராணுவத்துக்கு உதவி செய்ய தன்னார்வலர்கள் தேவைப்படுகிறார்கள் என்று மத்திய அரசு ஒரு அறிவிப்பு வெளியிட்டதை அடுத்து இன்று காலை சண்டிகரில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் குவிந்தார்கள். இதில் இளம் பெண்களும் கலந்து கொண்டார்கள். ஆரம்பத்தில் குறைவாக இருந்த இந்த கூட்டம் போக போக மிக பெரிய அளவில் கூடி கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இப்படி எதையும் பொருட்படுத்தாமல் இந்திய தேசத்திற்காக உழைக்க தாங்கள் தயாராக இருப்பதாக இளைஞர்கள் போட்டி போட்டு குவிந்தது மத்திய அரசு வட்டாரங்களில் உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக இரண்டு நாடுகளுக்கும் இடையே நடக்கும் போர் முனையில் பயங்கரமான நவீன ஆயுதங்களால் மோதிக்கொள்வார்கள் என்றபோது தாய் நாட்டிற்காக தங்களது உயிரையும் கொடுப்பதற்கு தயார் என்பது போன்று இளைஞர் பட்டாளம் சண்டிகரில் குவிந்து இந்திய ராணுவத்திற்கு உதவி செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று முழக்கமிட்டது இந்திய அளவில் ட்ரெண்டிங் ஆகி வருகிறது.